Welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் எனக்கு hcg injection போட்டால் குழந்தை ஆகாமல் இருந்தால் மாதவிடாய் எப்பவும் போல் வருமா இல்லை லேட்டாக வருமா அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோ சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிக்கிறனான ப்ரொசீஜர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ hcg அப்படின்றது கருமுட்டை வெடிக்கிறதுக்கான இன்ஜெக்ஷனு. ஸோ அதாவது கரு சரியாக தெரியலனா அந்த இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அது one of the boost up injection மாதிரி தான். அதாவது உங்களுக்கு கருமுட்டை நல்லா வளர்ந்து வெடிக்காமல் இருந்ததுன்னா அந்த இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அந்த இன்ஜெக்ஷன் போட்ட உடனே உங்களுக்கு கருமுட்டை வெடிச்சிரும். கருமுட்டை வெடித்து அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேமிலியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு பேபி ஈஸியாக ஃபார்ம் ஆகிடும். ஸோ இந்த hcg இன்ஜெக்ஷனோட பெனிஃபிட்ஸு இதுதான். அதே போல் உங்களுக்கு டேட் மிஸ் ஆனதுக்கு அப்புறமேலு இந்த ஹெச்சிசிஜியோட ஹார்மோனோட வேல்யூ தான் நம்மளுக்கு செக் பண்ணுவாங்க. அதுக்காக தான் இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு ரெண்டு நாளில் நம்ம செக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. அதாவது ஒன்றாந்தேதி இன்ஜெக்ஷன் போட்டால் உங்களுக்கு நீங்கள் ஒன்று ரெண்டு மூணு ஒன்றா இருந்தீங்கன்னா நாலாம் தேதி செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் தான் காட்டும். எதனாலனா அந்த ஹெச்சிசிஜியோட ஹார்மோனோட வேல்யூ நம்ம உடம்புல இன்க்ரீஸாக இருக்கும். ஸோ அதுதான் pregnancy கிட்டில் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு காட்டுறது. ஸோ நம்ம ஹார்மோனோட வேல்யூ இன்க்ரீஸாக இருந்ததுன்னா நம்மளோட பாடியில் ரிஃப்ளெக்ஷனும், அதாவது pregnancy கிட்டும் உங்களுக்கு இன்க்ரீஸாக தான் இருக்கும். அதுக்காக தான் உடனே வித்தின் ஒன் வீக்கில் செக் பண்ணாதீங்க, அந்த இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு ரெண்டு மூணு வாரம் கழித்து தான் நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது. அதாவது உங்களுக்கு இருபது நாளில் இன்ஜெக்ஷன் போட்டால் இருபத்தஞ்சி நாளில் இருபத்தி மூணு நாளில் செக் பண்ணக்கூடாது, நீங்கள் நாற்பதாவது நாளில் தான் செக் பண்ணணும். ஒரு கணக்குக்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அதே போல் இந்த இன்ஜெக்ஷன் போடுறனால உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியடு ரெகுலர் பீரியட்லாம் கணக்கு இல்லை. இது எதுக்காகனா உங்கள் ஹார்மோனோட ஓட வேல்யூவை கொஞ்சம் இன்க்ரீஸ் படுத்துகிறாங்க, அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுக்குறாங்க பேபி க்ரௌத் ஆகிறதுக்கு. ஸோ அதுக்கும் அந்த ஹெச்சிசிஜியோட அந்த இன்ஜெக்ஷன் வந்து உங்களுக்கு ரெகுலர் பீரியடு இர்ரெகுலர் ஆகிறதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அதே போல் அந்த சிஸ்டர் கேட்ட கேள்விக்கான பதிலும் சொல்லியாச்சு. உங்களுக்கு இர்ரெகுலராக வந்தால் வேறு ஏதாவது ஹார்மோன் இம்பேலன்ஸாக இருக்கும். hcg injection போட்டனால உங்களுக்கு இர்ரெகுலராக வராது. இது வந்து pregnancy பூஸ்டப் பண்ணுறதுக்கான இன்ஜெக்ஷன் தான். அதே அதே போல் ஓவுலேஷன் சரியாக நடக்கலைன்னா இந்த இன்ஜெக்ஷன் போடுவாங்க. உங்கள் பேபி நல்லா க்ரௌத் ஆகிறதுக்கு இந்த இன்ஜெக்ஷன் போடுவாங்க. ஸோ நல்ல முறையில் பேபி தரிக்கிறதுக்காக தான் இந்த இன்ஜெக்ஷன் போடுறது. ஸோ இதுக்கும் உங்களோட மாதவிடாய் காலம் ரெகுலர் இர்ரெகுலருக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை.
ஓகேங்களா? கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதை இது இது போலயே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Bye friends.